வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் லாபர்தன்சன் சிங், இந்தியாவில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படியென்றால் இன்றைய ஷீப்பின்வில் உங்கள் வளர்ச்சியை எப்படி ஆரோக்கியமாக்கலாம் என்பதை பற்றி நான் உங்களுடன் பேசப் போகிறேன். நீங்கள் எந்த பாலம் கட்ட வேண்டும், அது உங்கள் வளர்ச்சிக்கு உதவுமா, எதிர்காலத்தில் நீங்கள் ஒருபோதும் துன்பப்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதையும் விவரிக்கிறேன். அடுத்து நாம் எந்த பானத்தை பருக வேண்டும், அதை பருகுவதன் மூலம் நம் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் மற்றும் சிறுநீரகத்தை டிடாக்ஸ் செய்யலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். எல்லோருக்கும் தெரிந்தது போல சிறுநீரகத்தின் வேலை நம் உடலை ஒரு வடிகட்டியாக செயல்படுத்துவது, நம் உடலில் உள்ள விஷ பொருட்களை வெளியேற்றுவது, அதே சமயம் நம் எலக்ட்ரோலைட்களை சமநிலைப்படுத்தி இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துவது ஆகும். நம் சிறுநீரகம் வேலை செய்ய முடியாத போது இந்த கழிவு பொருட்களை சரியாக வடிகட்ட முடியாது. அதனால் நம் ரிப்போர்ட்களில் கிரியேட்டினின் அதிகரித்திருப்பதை, யூரியா அதிகரித்திருப்பதை மற்றும் மற்ற மதிப்பீடுகள் உயர்ந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் நம் சிறுநீரகம் எப்போதும் நோய் நிலை நோக்கி செல்லாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் சிறுநீரகம் முழு வாழ்நாளும் ஆரோக்கியமாக இருக்க நான் இப்போது சொல்ல போகும் விஷயங்களை கவனமாக கேளுங்கள். முதல் பரிந்துரை என்னவென்றால் அது கடா தனியா, மொத்த கொத்தமல்லி விதை. இதை நம் ஆசிரியர்களும் பரிந்துரைக்கிறார்கள். அதே போல் இது சந்தையிலும் எளிதாக கிடைக்கிறது. இங்கே கடா என்று சொல்வது குடிப்பதற்காக நான் சொல்கிறேன். குறிப்பாக யூடிஐ எனும் சிறுநீரக தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள், சிறுநீரில் மீண்டும் மீண்டும் எரிச்சல் ஏற்படுபவர்கள், சிறுநீர் முழுமையாக வெளியேறவில்லை என்ற உணர்வு உள்ளவர்கள் அல்லது அடிக்கடி தொற்று ஏற்படுபவர்கள், இவர்கள் கடா தனியாவை பயன்படுத்தி எளிதாக யூடிஐயிலிருந்து விடுபடலாம். அதே சமயம் உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளவும் இது உதவும். இப்போது கடா தனியாவை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்ப்போம். எதுவும் சிக்கல் இல்லை. ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்து ஒரு சிறிய ஸ்பூனில் பாதி ஸ்பூன் சோம்பு தனியா அல்லது கடா தனியாவை ஊற வைக்க வேண்டும். காலை எழுந்தவுடன் அதை வடிகட்டி அதை குடிக்க வேண்டும். அல்லது பச்சை தனியாவை காலை எழுந்தவுடனே ஒரு கிளாஸ் தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் அல்லது பாதி ஸ்பூன் சேர்த்து குடிக்கலாம். இப்படியும் இந்த முறையில் பயன்படுத்தி உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். பார்லி நீர், அதாவது சோள நீரும் யூடிஐயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் நல்லது. தற்போது யூடிஐ ஏற்பட்டு மீண்டும் மீண்டும் சிறுநீர் கழிப்பதில் சிரமம் இருந்தால் பார்லி நீரை பயன்படுத்தி உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம்.
இதற்கு பிறகு நான் உங்களுக்கு சொல்ல போகும் மற்றொரு விஷயம், அது மெத்தி விதை நீர். இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் நம் சிறுநீரகம் ஏன் பாதிக்கப்படுகிறது என்று உங்களுக்கு தெரியும். நமக்கு சர்க்கரை நோய் பிரச்சனை இருந்தால் அல்லது பிற பிரச்சனைகள் இருந்தால் சரியான நேரத்தில் நமக்கு சரியான கண்டறிதல் கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மெத்தி விதை நீரை பயன்படுத்தி உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். மெத்தி விதை உங்கள் சர்க்கரையை கட்டுப்படுத்தும், இரத்த அழுத்தத்தையும் ஒழுங்குபடுத்தும், மேலும் உங்கள் சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எனவே மெத்தி விதை நீரை பயன்படுத்தி எளிதாக உங்கள் சிறுநீரகத்தை டீடாக்ஸ் செய்து அதன் ஆயுளை அதிகரிக்கலாம். இதற்கு பிறகு நான் உங்களுக்கு சொல்ல போகும் நான்காவது விஷயம், அது துளசி நீர். ஆம், துளசியில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உள்ளன. இது நம் சிறுநீரகத்தில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை நீக்குகிறது, சுதந்திர ராடிகல்களை அகற்றுகிறது, அழற்சி குறைக்கிறது. எனவே சிறுநீரகத்தில் ஏதேனும் வகையான அழற்சி ஏற்பட்டால் துளசி நீர் அதை நீக்க உதவும் மற்றும் நீண்டகால நோய்களில் இருந்து உங்களை பாதுகாக்கும். நான் நம்புகிறேன் இன்று நான் உங்களுக்கு சொன்ன அனைத்து குறிப்புகளும் உங்களுக்கு பயனளிக்கும், உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். இப்போது கேள்வி என்னவென்றால், நீண்ட கால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இதை பயன்படுத்தலாமா? ஆம், பயன்படுத்தலாம். ஆனால் குறைந்த அளவில் மட்டுமே. அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனெனில் அதிகமாக எடுத்தால் அல்லது அடிக்கடி எடுத்தால் உங்கள் சிறுநீரகம் இதை சரியாக வடிகட்ட முடியாது. ஏனெனில் உங்கள் சிறுநீரகத்தில் ஏற்கனவே பாதிப்பு இருக்கலாம். அது எந்த காரணத்தினாலும் இருக்கலாம். அது நீண்டகால நோய், சர்க்கரை நோய் அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருந்தாலும். எனவே நான் உங்களுக்கு சொல்வது, சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க விரும்புபவர்கள், அதன் செயல்பாட்டை மேம்படுத்த விரும்புபவர்கள், இன்று வீடியோ இத்துடன் முடிகிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.